வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பக்கத்தில் குண்டாறு டேம், இந்த டேமை ஒட்டியே ரெசார்ட் கட்டுறதுக்கு, Guest House கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ், பெரிய ஃபார்ம் ஹவுஸாக கட்டி லைஃப்பை ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாந்தோட்டம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டேமோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதுதான் டேமோட என்ட்ரன்ஸு. அது வழியாக தான் உள்ள டேமுக்குள்ளே போகணும். அதுக்கு அடுத்த இடம் இது லேஅவுட். இது 10 10 சென்டா இடங்கள். இந்த இடங்களும் சேல்ஸ்க்கு தான் இருக்குது. இந்த இடத்துக்கு அடுத்த இடம் தான் நம்ம இடமும் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இதில் 27 அடி பாதையோட 10 10 சென்ட் இடங்கள் சேல்ஸுக்கு இருக்குது. இதுக்கு அடுத்த ஒட்டின இடம் தான் 88 சென்ட் இருக்குது. 44 சென்ட் 44 சென்ட்டாக நீங்கள் வாங்கிக்கிடலாம். ஃபுல்லாக மாந்தோட்டம், வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே வந்துடும். நம்ம செங்கோட்டை குண்டாறு டேமுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. Guest House கட்டுறதுக்கு சூப்பர் இடம். இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். 44 சென்ட் 44 சென்ட்டாக ரெண்டு ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இங்கேருந்து செங்கோட்டை ஒரு 4 கிலோமீட்டர்லையும் தென்காசி ஒரு 10 கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குது. குண்டாறு டேமை ஒட்டியே அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் நிறைய ரெசார்ட் இருக்குது, Guest House இருக்குது, ஹோட்டல் தமிழ்நாடு ஹோட்டலும் பக்கத்துலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது குண்டாறு டேமு வியூ. குண்டாறு டேமுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம இடங்கள் இருக்குது. ஸோ ஒரு Guest House கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நீங்கள் ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நான் 88 சென்ட் இருக்குது. 44 சென்ட் 44 சென்ட்டாக கூட நீங்கள் இந்த இடத்த வாங்கிக்கிடலாம். ஸோ டேமை ஒட்டியே இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே 10.5 சென்ட் 12 சென்ட் இடங்களும் சேல்ஸ்க்கு இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரும். இது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். ஸோ குண்டாறு டேம் பக்கம் குற்றாலம் பக்கத்தில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூப்பரான இடம். குற்றாலம் பக்கத்துலேயும் நிறைய ரெசார்ட்களும் சேல்ஸ்க்கு இருக்குது. Guest House கட்டுறதுக்கு, ரெசார்ட் கட்டுறதுக்கு ஃப்ளாட்டுகளும் சேல்ஸ்க்கு இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சின்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த இடம் நம்ம குண்டாறு டேம் பக்கத்தில் தான் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல சொத்து, கொஞ்சம் மாமரங்களும் இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.